நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே, நீலம் கூட வானில் இல்லை எங்கும் வெள்ளை மேகமே, போக போக ஏனோ நீளும் தூரமே, மேகம் வந்து போகும் போக்கில் தூரல் கொண்டு.
கார்த்திகத்தா, நீங்க வந்ததுல யாருக்கு சந்தோஷமோ சந்தோஷம் இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னு சொல்லுங்க பாப்போம். நானே சொல்றேன். இந்த மது இருக்கல்ல, மது பார்க்கதான் எங்க, ஆனா அவ பேசுறது எல்லாம் பழங்காலத்து பாட்டி மாதிரி பேசிக்கிட்டு இருப்பா. ஒரு கோயிலுக்கு வாடின்னு கூப்பிட்டா கூட, ஏன் வீட்டுல சாமி இல்லையா, வீட்டுல கும்பிட்டா போதும், சும்மா பொம்பளை பிள்ளையாட்டம் வீட்டுல இருக்கணும், அங்க எங்கேயும் லாந்த கூடாதுன்னு என்ன எதையாவது சொல்லி தட்டி வச்சிருவா. எனக்கு இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனா சுத்தமா பிடிக்காது. காலேஜ் போய் படிச்சேன், அப்பவுமே நல்லா என்ஜாய் பண்ணேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வீட்டுல சீல் பண்ணிட்டாங்க. இப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எனக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டும் கிடைச்சிருக்காங்க. நல்லா ஊர் சுத்தி பாக்குறதுக்கு இடம் இருக்கு.
எனக்கும் அப்படிதான் கயல். எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்றதுக்கு பெருசா இல்ல. ஸ்கூலு காலேஜ் படிக்கும்போது வீடு விட்டா காலேஜ், காலேஜ் விட்டா வீடு, அப்படிதான். இங்க வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு ஃப்ரெண்டு நம்ம கிடைச்சிருக்காளேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க வந்து 2-3 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ள இந்த ஊர்ல பாதி இடத்த சுத்தி காமிச்சிட்டேன்.
இது என்ன பிரமாதம் தான். இன்னும் இந்த ஊர்ல எவ்வளவோ சுத்தி பார்க்க இடம் இருக்கு. இந்த ஊர்ல இல்லாத நீர்வீழ்ச்சியே கிடையாது. அருவி, குளம், குட்டை, ஏரி, அது இது லொட்டு லொசுன்னு எல்லாம் இருக்கு. பார்க்க தான் போக முடியல. நீங்க வந்துட்டீங்கல்ல, ஒரு நாள் கார் எடுத்துட்டு காளிகாசன் ஒரு பிளேஸ் இருக்கு, சூப்பரா இருக்கும் தான், ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா தனியா போறது அந்த அளவு சேஃபான்னு எனக்கு தெரியல. நம்ம எல்லாரும் சேர்ந்து சமையல்லாம் பண்ணி ஒரு நாள் போய் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டே வரலாம்.
ஓ, இந்த ஆபீஸ்ல இருந்து வேற எப்ப பாரு நொய்யி நொய்யின்னு போன் போட்டுட்டு, இந்த காலையில ஒர்க்குக்கு போனோம் சாயந்தரம் வந்தோம்னு இருந்தோம்னு வையேன், எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒண்ணு குடுக்குறாங்க பத்தியா, வீட்ல இருந்தே ஃபுல் ஸ்ட்ரெஸ் ஆயிருவோம். நம்ம நினைப்போம் வீட்டுல தானே இருக்காங்க என்ன வேலைன்னு நினைப்பாங்க. பார்த்தாதான் தெரியும். அப்பா ரொம்ப டென்ஷன் ஆகுது. காலையில 4 o'clock இருந்து 8 o'clock ஒர்க்கை முடிச்சிட்டேன். அடுத்ததும் ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. சரி கயல் இரி, நான் இப்ப வெளியே போய் ஃபோன் பேசிட்டு வரேன்.
அக்கா, நீங்க சொல்றது 100% உண்மை. என் ஃப்ரெண்டு இப்படிதான் ஒரு பொண்ணு கூட படிச்சவ வேலைக்கு போனா காலையில 9 மணில இருந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ள வந்துருவா. சம்பளம் என்னமோ குறைவுதான், ஆனா சாயந்தரத்துக்கு அப்புறம் எங்க கூட எல்லாம் ஜாலியா கலக்கலன்னு பேசுவா. வாரத்துக்கு ஒருக்க வெளியே போவோம், எல்லாம் ஜாலியா இருந்துச்சு. அவ என்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வீட்டுல இருந்தாலோ ஃபுல்லா வேலை தான் பாப்பா. யார்ட்டையும் சிரிச்சு பேசவும் மாட்டா. இப்ப வாரத்துக்கு ஒருக்க வெளியே போக கூட வரமாட்டா. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமை எவன் தான் கண்டுபிடிச்சானோ தெரியல. ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்றதுக்கு பதிலா தலைவலி ஹோம்னு சொல்லலாம். அன்பு தானே பரவாயில்லன்னு நினைச்சேன். ஆனா கார்த்தியை தான் அதை விட பரவாயில்ல. என்ன கொஞ்சம் சைலண்ட் டைப்பு, நம்ம கூட சேர்ந்துட்டார்ல, போக போக மாத்திட்டா போச்சு.
ஷோ, இவன் ஒருத்தன் எப்ப பாரு எங்க போனாலும் பின்னாடியே அலைஞ்சிட்டு இருப்பான். இவனுக்காக தானே வீட்டை விட்டே வெளியே வராம இருக்கோம். வந்துட்டான். நம்ம எங்க போனாலும் மோப்பம் முடிச்சு எப்படிதான் வரானோ தெரியல.
கயல், ஏன் கயல் என்ன பார்த்தாலே 10 அடி தள்ளி போறேன்? நானும் உனக்கு ஒரு விதத்துல முறை பையன் தான்ல, என்ன என்னன்னு கேட்கலாம்ல, அதான் எப்படி இருக்கு என்னன்னு. புதுசா வந்தவங்க எல்லாம் அரை மணி நேரம் பேசுற, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ற, என் கூட பேசுறதுக்கு உனக்கு பிடிக்கலையோ?
இங்க பாரு, இங்க பாரு விக்ரம், பழம் மட்டும் ஒன்று சொல்லியாச்சு, என் பின்னாடியே அலையாத அலையாதன்னு. நீ சொந்தக்காரனா இருந்தா உன்னை பல்ல வச்சு பேசுவேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? இந்த கையிலுக்கு பிடிச்சாதான் யாரா இருந்தாலும் பேசுவேன், பிடிக்கலன்னா முகத்தை கூட பார்க்க மாட்டேன். உன்னை அன்னைக்கே சொல்லியிருக்கேன், என் பெருத்தாரி வராத, வீட்டுல சொல்லி கொடுப்பேன். அதை மீறி வந்துட்டு இருக்கல்ல நீ.
என்ன வீட்டுல சொல்ல போறியா? தாராளமா சொல்லிக்கோ, இதுக்கு பயப்படலாம் நான் கிடையாது. நானே எங்க வீட்டுல எப்படிடா உன்னை கல்யாணம் பண்றதை பத்தி பேசணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். <laughs> நீ பேசுனால எனக்கு எந்த ஆட்சேபமும் இல்ல, ஈஸியா இருக்கும்ல நம்ம கல்யாணத்துக்கு.
கல்யாணமா கல்யாணம் மொகர கட்டைக்கு நான் கேட்கனா? கல்யாணம் கனவுல கூட காணாத. உன்னையெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது எப்பவுமே. இனி என் பெத்தாரி அலைஞ்சு எனக்கு 2 அத்தாங்க இருக்காங்க, சொல்லி கொடுத்தேன்னு வையேன் உன்னை பீஸ் பீஸ் ஆக்கி பஞ்சர் ஆக்கி விடுவானா பாத்துக்க.
யார்ட்டனாலும் சொல்லிக்க, அதை பத்தி எனக்கு பயமே கிடையாது. உன் ஒத்தன்கிட்ட தாராளமா சொல்லு, அவனு என் மேல கைய வச்சிருவான். வச்சான் <laughs> என் கை ஒண்ணும் புளியங்கா பறிச்சிட்டு இருக்காது, அப்ப தெரியும் நான் யாருன்னு. இங்க பாருடி, ஒண்ணு மனசுல நினைச்சுக்க, என்ன தவிர நீ எப்பவும் யாரையும் கல்யாணம் பண்ண முடியாது, பாத்துக்க. நான் ஒன்னும் பணத்துலயும் அழகுலையும் குறைஞ்சவனும் கிடையாது யாருக்கும். புதுசா வந்தவனுங்களை நீ கனவு கூட கட்டாத கையில. எப்பவுமே உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டவன் தெரிஞ்சுக்கிட்டவன் நான் மட்டும்தான். பாருடி, இன்னும் ஒரு மாசம் இல்ல 2 மாசத்துல உன் வீட்டுல வந்து பொண்ணை கேட்டு கல்யாணத்தை முடிக்கிறேன்னு இல்லையான்னு மட்டும் பாரு.
உன்னால முடிஞ்சே பண்ணிக்க.
விடிஞ்சாலிருந்து அடைஞ்சவரும் இந்த அடுப்பாங்கரையே கதின்னு நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம். இப்ப கறி புளி வைக்கிறதுக்குள்ள பெரிய பாடா இருக்குக்கா. காலையில ஒண்ணு பார்க்கணும், மத்தியானம் ஒண்ணு பார்க்கணும், ராத்திரி ஒண்ணு பார்க்கணும். ஷப்பா, பொம்பளைங்கன்னா அடுப்பாங்கரையிலே தான் அடைஞ்சு கிடக்கணும் போல. என்னக்கா என்ன வைக்கக்கா? காலையில இட்லியும் சாம்பாரும் வச்சாச்சு, மத்தியானமும் சாம்பார் வச்சு கொடுத்தா காலையில தானே வச்சேன்னு கேட்பாங்க. இப்போ என்ன வைக்க சொல்லுங்க? ஆமா, என்ன செய்ய, நானும் பிறந்ததுல இருந்து இந்த வயசும் 50 ஆகுது, இன்னும் இந்த அடுப்பாங்கரையில தான் கட்டி கிடந்து அழகேன். நமக்கு எப்பதான் விமோச்சனம் கிடைக்குமோ? ஆம்பளைங்களாவது காலையில வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்தா சத்தம் வந்து படுத்து தூங்குவாங்க. நமக்கு தூங்குறதுக்கும் நேரம் இருக்கா? காலையில எழுந்திரிச்சு வீடு வாச பெருக்கி பாத்திரம் கீத்திரம் கழுவி டிஃபன் ஆக்கி அதுக்கப்புறம் பிள்ளைங்களை ரெடி பண்ணி துணி துவைச்சு போட்டு குளிச்சு வீடை தொடச்சு அதுக்கப்புறம் மத்தியானம் சமையல் ஆக்கி வந்தவங்களுக்கு பரிமாறி எச்சி தட்டை கழுவி வீடை பெருக்கி முத்தம் வாசலை பெருக்கி அப்புறம் சாயந்தரம் காப்பி போட்டு கொடுத்து அதுக்கு ஒரு பச்சி சுச்சியை செஞ்சு ராத்திரி பிள்ளைகளுக்கு டிஃபனை பண்ணி கொடுத்து சாப்பிட வச்சு அதுகளை தூங்க வச்சு பால் ஆத்தி கொடுத்து அதுக்கப்புறம் கிடக்கிற பாத்திரத்தை விளக்கிட்டு நம்ம தூங்க வேண்டியதா இருக்கு. பொம்பளைங்கனாலே இப்படிதான். என்னத்த போ தூங்கடி. பேசாம காவேரியை கூப்பிட்டா என்ன? அவதான் வெளியூர்ல எல்லாம் இருந்திருக்கல்ல, நல்லா சமைப்பா இருந்த பையங்க சொல்லுவாங்களே, எதுவும் வெஜிடபிள் பிரியாணி எதுவும் வைக்க சொல்லுமா அவள? இந்த காய்கறி தான் கட் பண்ணிட்டேல, பட்டாணி கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு இதெல்லாம் போதும். நமக்கு இந்த பிரியாணி பக்கம் அவ்வளோ வராது, களியா கிண்டி வச்சிருவோம். <laughs> அன்னைக்கு பிரியாணி கிண்டு நம்ம பிரியாணி அது கல்யாணம் கேட்டு நம்ம கவலைப்படுத்தி போட்டாரு. <laughs> பிரியாணியா கதரும் நல்லா சாப்பிடுவான், மதுக்கும் நல்லா பிடிக்கும். பிரியாணி செய்ய சொல்லுவோமா? காவேரியை கூப்பிடுவோமா?
என்ன அண்ணி சமையல் இறங்கிட்டீங்க போல இருக்கேன். அண்ணி நான் என்ன பண்ணட்டுமா அண்ணி? சமையல் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன். சும்மாவே இருக்க ஒரு மாதிரியா இருக்க அண்ணி.
வாடியம்மா, ஒன்னாதான் நாங்க பேசிட்டு இருக்கோம். தினமும் சாம்பார், துவையல், பருப்பு குழம்பு, கார குழம்பு, அந்த குழம்பு இந்த குழம்புன்னு வச்சு வச்சு எங்களுக்கும் போர் அடிச்சிட்டு. நீ தான் விதவிதமா சமைப்பியாமே. அன்பு சொன்னா உன் கை பக்கம் எனக்கு எப்படின்னு பாக்கணுங்கிறதுக்காகவே வெஜிடபிள் பிரியாணி கட் பண்ணி வச்சிருக்கோம். இன்னைக்கு நீ தான் சமையல் பண்ற. உங்க அண்ணங்க என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். நேதோ நாங்க என்ன வச்சாலும் குறைதான். உன்ல உப்பு கூட்டிட்டும்பாங்க, இல்ல புளி குறைஞ்சிட்டுன்னு சொல்லுவாங்க, சோறு குழஞ்சிட்டுன்னு, சில்ல விதையா இருக்குன்னு ஏதாவது ஒரு குறை சொல்லி சாப்பிட்டாதான் உங்க அண்ணங்களுக்கு நேரம் போகும், வயிறு நிறைஞ்சாப்புல இருக்கும். இன்னைக்கு நீ செய்யறல, உங்க அண்ணங்க எதுவும் குறை சொல்றானுங்களா என்னன்னு பாப்போம். நீ தான் நீ சமையல் பண்ணணும். காய்கறி போதுமா, கொஞ்சம் கூட கட் பண்ணி கொடுக்கட்டுமா?
போதும் அண்ணி. பட்டாணி, கேரட்டு, காலிஃப்ளவரு, பல்லாரி, தக்காளி, உருளைக்கிழங்கு, தாராளம் போதும். மீல்ஸ் மேக்கர் இருந்தா ஒரு பாக்கெட்டு எடுங்க, கொஞ்சம் தண்ணியில ஊற போட்டு வைங்க. இஞ்சி இருந்தா கொஞ்சம் பரண்டி வைங்க அண்ணி. வேற என்ன அரிசி இருக்கு? பிரியாணி என்ன 5 நிமிஷம் தான் ஆக்கிடலாம். அது என்னமோ தெரியல காவேரி, எங்களுக்கு எல்லா சமையலும் தெரியும். இந்த பிரியாணி பக்கம் மட்டும் வரமாட்டுக்கு. ஒண்ணுல தண்ணி கூடுதலா வச்சு களியா ஆக்கி போடுவேன், இல்ல அரிசியா ஆயிருது. கரெக்டான பக்குவம் வரமாட்டுக்க. பிரியாணிக்கு முக்கியமே தண்ணி தான். சரியான அளவுல வச்சாதான் நல்லா உதிரி உதிரியா வரும். அது ஒண்ணுதான் தெரிய மாட்டுக்கு. அண்ணி நீங்க சொல்றது சரிதான். பிரியாணிக்கு தண்ணி கரெக்டா வைக்கணும். அரிசி நல்ல அரிசியான்னு பார்த்து வாங்கிக்கணும். பாஸ்மதி அரிசியா இருந்தா ஒரு கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி விடணும். சில அரிசி 1.75 விடலாம், சிலதுக்கு 1.5 விடுவாங்க. அப்புறம் ஜீரக சம்பாவா இருந்தா ஒரு கப்புக்கு 2ல இருந்து 2.25 கப்பு வரை வைக்கலாம். தம் போட்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் நம்ம ஆரம்பத்துல ஸ்டார்ட் பண்ணும்போது. நான் வேணா சொல்லிடுறேன், நீங்க பாத்துக்கோங்க.
இந்த கையில எங்க போனானே தெரியலையே, காலையில இருந்தே கண்ணில் படாமே தெரியல. மாடியில தான் நிக்கல என்னமோ. சரி, நமக்கு வேலை இருக்கு, அப்புறம் பாத்துக்கலாம். மது, மது.
அண்ணே என்னண்ணே?
ஆமா, கையில எங்க போனா? காலையில இருந்து கண்ணிலே படலையே, சாப்பிடறதுக்கும் வரல. மொட்டை மாடியில என்ன இவ்வளவு நேரமா நிக்கிறா?
அவ எங்க இங்க இருக்கிறா? அவளுக்கு என்னை விட இப்ப கார்த்தி தான் முக்கியமா போனா அவன் கூடயே தானே சுத்தி தெரியுதா. அப்படி சொன்னா அண்ணனும் கோவம் வந்துரும். காலையிலே வேண்டாம். தெரியலனே, அவ மாடியில தான் அப்ப என்ன சாப்பிட்டுட்டான்னு நினைக்கிறேன். என்னண்ணே?
ஒண்ணு இல்ல மது, அப்பாட்ட சொல்லு தோட்டத்துக்கு அண்ணன் போயிருக்கான்னு. காலையிலேயே தோட்டத்துல காய்கறி புடுங்க ஆள் வந்திருக்காங்க. அப்பாயும் போக நேரம் இல்ல, நான் போய் என்ன ஏதுன்னு பாக்குறேன். அப்பா கிட்ட சொல்லிரு அண்ணன் போயிட்டான்னு.
ஆ சரிண்ணே, அப்பாட்ட சொல்லிருக்கேன். ஆனா சித்தப்பா ஏதோ தோட்டத்துக்கு போறேன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சே. அவர் காலையில கிளம்பிட்டாரே. சித்தப்பா போயிருக்க மாட்டாரு, சித்தப்பா வேற எங்கிட்டும் போயிருப்பாரா இருக்கும். அவர் போயிருந்தா எனக்கு போன் வந்திருக்காதுல்ல. கொஞ்சம் முன்னாடி தான் போன் வந்துச்சு, அதான் போறேன். சித்தப்பா அங்க வந்தா நான் பாத்துக்கிறேன். நீ அப்பாட்ட சொல்லிடு என்ன.
ஹாய் அத்தா, என்ன கிளம்பிட்டீங்க போல இருக்கு. எனக்கும் வீட்ல இருந்து போர் அடிக்குதா, நானும் உங்க கூட வரட்டுமா? ஏய் என்ன நீ யார் முதல்ல புது போஸ்ட் வச்சுட்டு இருக்க? என்கிட்ட பேச வேலை வச்சுக்காத. வீட்டுக்கு வந்தீங்களா பேசாம இருந்தீங்களா உங்க வேலையை பாத்தீங்களான்னு இருக்கணும். அவங்க எல்லாம் ஏத்துக்கிட்டாலும் என்னால ஏத்துக்க முடியாது. சும்மா அத்தான் ஒத்தான் இந்த உறவு முறை சொல்லிக்கிட்டு என் பின்னாடி எல்லாரும் வேலை வச்சுக்காத. நான் எப்பவும் ஒண்ணு போல இருக்க மாட்டேன், பாத்துக்க. ஏன் தான் கோவப்படுறீங்க? பெரியவங்களே அவங்களுக்குள்ள இருக்கிற பகையை மறந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணா பேசி எடுத்து சந்தோஷமா இருக்காங்க. அப்புறம் நமக்கு இருக்கு இந்த பகை, அதுவும் இந்த ஜெனரேஷன்ல.
மது, என் குணம் அவனுக்கு தெரியாது, என்னை பத்தி சொல்லி வை. இவங்கள்ட்ட எல்லாம் நான் பேசணும்னு சுத்தமா எனக்கு விருப்பம் கிடையாது. பெரியவங்க அவங்களுக்கு இவங்களை பத்தி தெரியாது, ஏதோ அவங்க தங்கச்சியாச்சேன்னு பாச பிணைப்புல சேர்ந்துட்டாங்க. எனக்கு தெரியும் இவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு. சொத்த ஆட்டை போட்டுதான், வேற எதுக்கு இவ்வளவு நாள் இல்லாம புதுசா இன்னைக்கு வந்து நிக்காங்கன்னா என்ன பாசத்துக்கும் அன்புக்கும் தேடி வந்தாளுகளா? கிடையவே கிடையாது. சொத்தை நேரம் பார்த்து எப்படி சுருட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்காங்க. இதெல்லாம் ஏன்ட வேகாது. எல்லாம் நீ பாக்கதானே போறேன். எத்தனை நாள் இவங்க டிராமா எல்லாம். மது போயிட்டு வரேன், அப்பாட்ட சொல்லிடு.
இங்க பாருங்க, அண்ணன் இப்பெல்லாம் பேச வேலை வச்சுக்கிடாதீங்க. அண்ணன் எங்களை மாதிரி கிடையாது. அவனுக்கு ஒரு ஆளை பிடிக்கலைன்னா பிடிக்காதுதான் கடைசி வரைக்கும். அதே ஒருத்தவங்களை பிடிச்சிட்டு அவங்களுக்காண்டி உயிரனாலும் கொடுப்பான். உங்களை என்னன்னு தெரியல, பிடிக்கல ஆரம்பத்துல இருந்து. அதனால அண்ணன் வேலைக்கு கிளம்பு நேரம் இப்பெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
பாத்துருவோம் அதையும். மிஸ்டர் சின்ராசு ரொம்ப கோபப்படுறாரு. என்ன பிடிக்கல எங்கள்கிட்ட பேச மாட்டாரு அப்படிதானே? பாரு பாரு, நீ இன்னும் ஒரு வாரம் இல்ல 10 நாளுக்குள்ள உங்க அண்ணனே என்கிட்ட வந்து பேச வைக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாரு. அப்ப தெரியும் இந்த அன்பு யாருன்னு.
யாரு? எங்க அண்ணன். ஓன்ட்ட நல்லா பேச வருவான். இப்பமே உன் முகத்தை பார்த்து பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லி ஏன்ட்ட சொல்லிட்டு போறான். இதுல எங்க நொண்ண வந்து ஓன்ட்ட பேச வரான். இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு. அப்புறம் என்னமோ சொன்னீங்களே, எங்க அண்ணன் பேரு சின்ராஸ் இல்ல, எங்க அண்ணன் பேரு கதிரு.
பாருடா கதிராம்ல கதிரு. என்ன கதிரு? சோள கதிரா இல்ல நெல் கதிரா? நீங்க வச்ச பேரெல்லாம் நான் கூப்பிட முடியாது. உங்க அண்ணன் பேரு சின்ராஸ் தான். சூரியவம்சம் படத்துல சரத்குமார் போட்டு போற ஜிகு ஜிகுன்னு சட்டையும் வேஷ்டியும், அத மாதிரி கண்ணை கூசுற கலர்ல ஒரு சட்டை ஒரு வேட்டி. இந்த வயசுல இந்த ட்ரெஸ் தேவையா? தாத்தா மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போறாரு. இவருக்கு நான் வச்ச பேரு சின்ராஸ் தான். சரி சரி டார்லிங், நீ கோபப்படாத. அது அத்தானுக்கும் மச்சானுக்குள்ள 1000 இருக்கும், அதை நான் பாத்துக்கிறேன். எனக்கு வீட்லயே இருந்து போர் அடிக்குது, வாயேன் அப்படி வெளியே இந்த ஊர் சுத்தி பார்த்துட்டு அப்படி வரலாம். டார்லிங் கோவப்படாத. ஏன் உன் அண்ணனை மாதிரி எதுக்கு எடுத்தாலும் சடா சடான்னு கோவப்படுற? கையில பத்தியா எவ்வளவு கேஷுவலா இருக்கா? அதான் காஃபி குடிங்க தான், வெளியே போய் சுத்தி பாப்போமா தான், அங்க போமாதான் இங்க போமாதான் எவ்வளவு அழகா பேசுவா கேஷுவலா. நீ என்னடான்னா எது கேட்டாலும் கோவப்பட்டுட்டு உன்னை எப்படி நான் வச்சு சமாளிக்க போறேனோ எனக்கே தெரியல. ஷோ, சம்பளம் குறவானாலும் இங்க நம்மளே நானே ராஜா நானே முதலாளிங்கிறதுக்காக இருக்கேன். கூட ஒரு ஆளு வேலைக்கு போடுங்கன்னா அந்த முதலாளி கேக்குறாரா? இந்த கார் இந்த பைக் என்னடான்னா 2 மணி நேரத்துல வேணுமா, அந்த ஸ்கூட்டி நாளைக்கு வேணுமா? நேத்தே ஒரு ஆள் டிவிஎஸ் ஸ்டாம்ப் போட்டுட்டு போனாரு. சரி நல்லாக்கி வைக்கலாம், இன்னும் டோர் டெலிவரியுமே பண்ண முடியுமா? எல்லாரும் ஃபோன் பண்ணி கொண்டு வாங்க, அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு தரேன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆள் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ச்சே, 2 டயரும் பஞ்சரு, பெட்ரோல் டெலிவரி போய் கிடக்குதே. சரி பார்த்து கொடுப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்கூட்டியை சரி பண்ணுவோம். பாவம் அந்த பொண்ணு ஏதோ காலேஜுக்கு போகணும்னு சொல்லிச்சுல. ஒரு டீ குடிக்கிறதா இருந்தாலும் கடையில போய் குடிக்க வேண்டியதா இருக்கு. ஒரு பையன் ஏதோ வேலைக்கு இருந்தா கூட ஒரு டீயை வாங்கிட்டு வாப்பா, ஒரு காப்பி வாங்கிட்டு வான்னு சொல்லலாம். தலை வேற வலிக்குது. காலையில அவசரத்துல சாப்பிடாம வர வந்துட்டேன்.
அண்ணே அண்ணே,
யார் நீ? என்ன வேணும்?
என்னண்ணே வேலைக்கு சொல்லியிருந்தோம்ல, நேற்று உங்கள்கிட்ட போன்ல பேசணும்ல, காலையில வாங்கன்னு சொன்னீங்களே இங்க கூட. அதான் காலையில கோயில போய் சாமி கும்பிட்டு வந்தேனே, அதான் லேட் ஆயிட்டு.
ஓ, நேத்து போன்ல பேசினியே நீ தானா?
இப்போ 9:30னா கடையில இருக்கணும்னு சொன்னேன். மணி எத்தனை இப்போ? 11:30க்கு மேல ஆகுது. இப்படி எல்லாம் தினம் வரக்கூடாது. முத நாள்ல சரின்னு விட்டுருக்கேன். சரியா? போ, அந்த ஸ்பேனர் டூல் பாக்ஸ் எல்லாம் எடுத்து எப்படி இருக்குன்னா போய் பாரு. டேய் டேய் டேய், நில்லுடா நில்லுடா. நல்ல ஒரு இஞ்சி போட்டு ஸ்ட்ராங்கா ஒரு டீ இருந்தா வாங்கிட்டு வா. தலைவலிக்கு காலையில இருந்தே.
என்னண்ணே வேலை கத்து கொடுப்பீங்கன்னு பார்த்தா டீ வாங்கிட்டு வர சொல்லுவீங்க.
டேய், இதாண்டா மொத வேலையே. நான்லாம் மொத வேலை கத்துக்கிற போனப்போ வேலை சொல்லி தரல, டீ தான் வாங்க சொன்னாங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் எனக்கு டீ வாங்கக்கூடிய வேலை தான். அதுக்கப்புறம் தான் நானா பார்த்து பார்த்து கத்துக்கிட்டேன். இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேன். நீயும் என்னை விட பெரிய ஆளா வருவ. போ போ. எந்த ஒரு வேலைக்கும் ஆரம்பத்துல இருந்து தான் போகணும். அப்பந்தான் நல்ல முன்னேற்றம் வரும். முத டீ எப்படி வாங்கன்னு கத்துக்க. போ, நீயும் ஒரு டீ குடிச்சுக்க. எனக்கும் நல்லா சூடா ஸ்ட்ராங்கா ஒரு டீ வாங்கிட்டு வந்துரு. சரியா? அங்க அக்கௌண்ட்ல சொல்லிடு, நமக்கு யாருக்குமே அக்கௌண்ட் இருக்கு அங்க.
ஷோ, இவன்ட்டெல்லாம் கெஞ்ச வேண்டியதா இருக்கு. நம்ம தலையெழுத்து. டிரைவிங் படிச்சிருந்தோம், இவனை தாங்கணும்னு இருக்குல்ல. என்ன பண்ண, எப்படி சொன்னாலும் அப்பாட்ட கேட்டுட்டு தான் வருவேன்னு சொல்லுவான். எதையாவது சொல்லி சமாளிச்சு பைய கூட்டிட்டு போயிடணும்.
வாங்க வாங்க. என்ன கடைக்கெல்லாம் வந்திருக்கீங்க? சார் எதுவும் சொல்லி விட்டாரா? எதுவா இருந்தாலும் போன்ல பேசிருக்கலாமே. இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, எதுவும் எமர்ஜென்சியா?
ஆமாமா, ரொம்ப எமர்ஜென்சி தான். அங்க ஒருத்தர் படுத்த படுக்கையா இருக்காரு. அவர் பேர்ல உள்ள சொத்து பூரா உன் பேர்ல எழுதி வைக்கணுமா, அதான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு. அதான் உன்னை கூப்பிட வந்தேன். பேசுறத பேரு, இது என்னோட கடை. நான் நினைச்சா எப்பனாலும் வருவேன் போவேன். அதுக்கெல்லாம் உன்னை பர்மிஷன் கேட்டுட்டு தான் வரணுமா?
இல்ல அப்படி சொல்லலைங்க. திடீர்னு வர மாட்டீங்களே, வந்திருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
ஒன்னும் இல்ல, எங்க காலேஜ்ல இருந்து நாளைக்கு எல்லாரும் ஒரு ட்ரிப்ஸ் போலான்னு பிளான் போட்டிருக்கோம். சண்டேல அப்பாட்ட அதை இதையும் சொல்லி நான் பர்மிஷன் வாங்கிட்டேன். டிரைவர் வேணும். எனக்கு டிரைவிங் தெரியும் தான், இருந்தாலும் ஒரு டிரைவர் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். உன் நம்பர் வேற எனக்கு தெரியாதா? உன் கான்டாக்ட் நம்பர் கொடு. அப்பப்ப எமர்ஜென்சினா ஃபோன் பண்ணலாம்ல. இந்த அளவுக்கு வந்து அலைய வேண்டாம் தியா.
நாளைக்கா? நாளைக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். 2-3 கஸ்டமர்ஸ்க்கு பைக்கு கொடுக்கணும். இன்னைக்கு ஒர்க்கு முடியாது, நாளைக்கு ஆயிரும். அதனால நாளைக்கு எப்போ? காலையில ஈவினிங்கா?
ட்ரிப்ஸ் காலையில தான் போவாங்க, ஈவினிங்கா போவாங்க. காலையிலே போறோம். ஒரு 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துரு. வேண்டாம் வேண்டாம், வீட்டுக்கு வந்து அப்பாவுக்கு தெரிஞ்சிரும். நீ வந்து எங்க வீட்டுக்கு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அங்க வந்துரு. அப்புறம் அங்க இருந்து நம்ம எல்லாரும் போயிட்டு வர கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். சம்பளத்தை பத்திலாம் நீ கவலைப்படாத, கூட நாளும் போட்டு தரலாம்.
என்னது வீட்டுக்கு வர வேண்டாமா? இப்ப சாருக்கு தெரியாமையா போறீங்க? சாருக்கு தெரியாமலாம் என்னால வர முடியாது. சார்ட்ட கேட்டுட்டு சார் ஓகே சொன்னா மட்டும்தான் நான் வருவேன்.
ரொம்ப ஓவரா பண்ணாத. அந்த ஆளு ரொம்ப சின்சியர் சிகாமணின்னு தான் நினப்பு. நீ ஒன்னும் அப்பாட்ட பேச வேண்டாம். உனக்கு என்ன சம்பளம் எக்ஸ்ட்ரா வேணும் அவ்வளவுதானே? ஒரு நாள் வந்து 1000 ரூபாய் வாங்குவியா? 2000 இல்ல 3000 நாளும் தரேன். ஒழுங்கா எங்களை கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர்ற, இதான் உன்னோட வேலை. ஏதோ அப்பாட்ட ஏதோ உளறி வச்ச நடக்குது வேற.
இல்லங்க, நான் சம்பளத்துக்கு மட்டும் வேலை பார்க்கக்கூடியவன்னு நினைக்காதீங்க. எனக்கு சம்பளம்லாம் தேவையில்லை. நீங்க வேற யாராவது பார்த்து 2000 இல்ல 3000 கொடுத்து போய்க்கோங்க. என்ன விட்டுருங்க, நான்லாம் வரமாட்டேன். சார் ஓகே சொன்னா மட்டும்தான் வருவேன்.
ஓஹோ அப்படியா? அப்ப வரமாட்டேன். நான் சொன்னா வரமாட்டேன் அப்படிதானே? உன்னை நம்பிதான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டேன், நாளைக்கு வருவாங்க, நம்ம எல்லாரும் வீக்கெண்டு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு. இப்ப எப்படி சொன்ன என் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில இருக்க எனக்கு இமேஜ் டேமேஜ் ஆயிரும். ப்ளீஸ் தயவு செஞ்சு வா. உன்ட்ட எல்லாம் கெஞ்சி வச்சிருக்கான் பாரு கடவுளே. எனக்கு டிரைவிங் தெரியும், அன்னைக்கு மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாத, ஒரு எமர்ஜென்சிக்கு சேஃபுக்கு ஒரு ஆள் வேணுமே நான் கூப்பிடுறேன். இந்தா இதுல 2000 ரூபா இருக்கு. நீ இது உன்னோட சேலரி நினைச்சாலும் சரி, இல்ல அட்வான்ஸ் நினைச்சாலும் சரி, நாளைக்கு இதை விட கூடவே கொடுப்பேன். அப்பாட்ட எதுவும் வளரிடாத ப்ளீஸ். எனக்காக நாளைக்கு காலையில 9:30க்கு பஸ் ஸ்டாப் பக்கம் வந்துரு, ஓகேவா?
இந்த பொண்ணு என்ன இப்படி பேசிட்டு போகுது? எல்லாம் பணக்கார திமிரு. இவர் அப்பா இருக்காரு, இன்னமும் எந்த திமிரும் கிடையாது, அந்த குணம் அப்படியேதான் இருக்கு நம்மகிட்ட பேசுற விதமும். ஆனா இவ என்னமோ இவ வீட்டு வேலைக்கார மாதிரியே நம்மகிட்ட பேசுறாள. ச்சே, என்ன பண்றது? காசு வேற கொடுத்துட்டு போயிட்டா. போகவா வேண்டாமா? சாப்பிட்டு சொன்னா இவ கிடந்து ஆடுவா, சொல்லாம போறது தப்பு. கடவுளே.
ஐயா காலையில வந்துட்டாங்க, தேங்காய் எல்லாம் புடுங்கி போட்டுட்டாங்க. இன்னும் பக்கத்து தோப்புலையும் தேங்காய் வெட்டணும்னு போயிருக்காங்க. அதுல நிறைய உடஞ்சிருச்சு ஐயா. அதான் உடஞ்சது தனியா விளைஞ்சது தனியா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
காலையிலே போன் போட்டாங்க, தேங்காய்லாம் வெட்டியாச்சு அப்படின்ட்டு. காசை கூட பாப்பா ஜிபேல போட்டு விட்டுட்டா. நம்ம இந்த பக்கம் வரமா என்னமோ. புள்ளதான் இன்னைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா, அதனாலதான் வந்தோம். அவளுக்கு என்னமோ இளநீ குடிக்கணும்னு ஆசையா இருந்தான், அதான் போயிட்டு வருவோம் பாருன்னா. பிள்ளைக்கு நல்ல நல்ல இளநியா ரெண்டு சீவி கொடுங்க. அதுக்குன்னு பாப்பாவுக்கு நல்ல செவ்வளனியா வெட்டி போட்டா போச்சு. ஐயோ, அந்த அவர்கிட்ட சொல்லியிருந்தா நல்ல செவ்வளனியா ரெண்டு பறிச்சு போட்டுருப்பாரு. அதுக்கு என்ன, நானே மரத்து மேல ஏறி நல்ல இளநியா புடுங்கி போடுறதே. பாப்பாக்கு இல்லாத இளநியா? அப்புறம் சொல்லி தப்பா எடுத்துக்காதீங்க. அன்னைக்கு சொன்னீங்கல்ல சொந்தத்துல ஏதோ மாப்பிள்ளை தம்பரம் இருக்கு, அந்த பையனுக்கு தான் கொடுக்கணும்னு. பேசி முடிச்சிட்டீங்களா?
இல்லனே, அதை ஏன் கேக்கீங்க? மகளை விட்டு பிரிய மனசு இல்லாம உட்காந்துருக்காரு. கொஞ்ச நாள் கூட போகட்டும் போகட்டும்னு. எத்தனை வருஷம் ஆனாலும் பொம்பளை குழந்தைகளை வீட்டுல வச்சுட்டு இருக்க முடியுமா? பிறந்த வீட்டுல இருந்து பூந்த வீட்டுக்கு போய் தானே ஆகணும். நானும் பார்க்க தானே போறேன். இனி எம்பிட்டு நாள் பிள்ளைய பத்திரமா போத்தி வச்சிருக்காருன்ட்டு.
அந்த பையனை கூட உங்களுக்கு தெரியுமே, இவளுக்கு சொந்தத்துல கதிருன்னு சொல்லிக்கிட்டு வேட்டிங் சட்டையும் கட்டிட்டு போனேன், சுருண்ட முடி. அவனைதான் பார்த்து வச்சிருக்கு. பேசணும், சொந்தத்துக்குள்ள தானே பேசிக்கலாம் பையன் அப்படின்னு இருக்கு. அட கதிர் தம்பியா? நம்ம கதிர் தம்பின்னு சொல்லுங்க. கதிர் தம்பி நல்ல பையன்ல, அவங்களுக்கு தாராளமா கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஊர்ல ஒரு தங்கமான பையன் தான் அவன் தான். அவன் எனக்கு நல்லா தெரியுமே.
அப்பா நீங்க பேசிட்டு இருங்க, நான் தோட்டத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர்றேன்.
பாப்பாக்கு வெக்கம் வந்துருச்சு, கல்யாண பேச்சு பேசுவோம்ல. ஐயா நாளை தள்ளி போடுவீங்க, பாப்பாக்கு சீக்கிரம் பேசி முடிங்க, சோடி பொறுத்தா நல்லா இருக்கும். பேசி முடிக்கணும். எனக்கு அப்புறம் என் மருமகன் தானே, இந்த சொத்து பத்து எல்லாம் அவனுக்கு தான். அதான் என் பிள்ளைக்கு நல்ல பையனா இருக்கணும்னு பார்த்து பார்த்து இந்த பையன் விசாரிச்ச வரைக்கும் நல்ல பையன், இன்னும் தெரிஞ்ச பையனும் வேற, சொந்தத்துக்குள்ள சொந்தம், சொந்தமும் விட்டு போகாதுல்ல. கூடிய சீக்கிரம் பேசி முடிக்கணும், கொஞ்ச நாள் போகட்டும்.
ஐயோ வெக்கமா இருக்கு, கல்யாணம் பேச்சு பேசிட்டு இருக்காங்க. இவரை இப்ப எப்படியாவது எதையாவது சொல்லி வர வைக்கணுமே, பார்க்கணும் போல இருக்கு. போன் போட்டா எடுப்பாரா? அப்பா போன் தானே எடுத்துட்டு இருந்திருக்கோம், கண்டிப்பா எடுப்பாரு.
என்ன சொல்லலாம்? உண்மையை சொன்னா கண்டிப்பா வர மாட்டாரு. ஒரு பொய்ய சொல்லுவோம், கண்டிப்பா ஓடி வந்துருவாரு 5 நிமிஷத்துல.
ஹலோ, ஆ மாமா சொல்லுங்க மாமா. திடீர்னு ஃபோன் பண்ணிருக்கீங்க, என்ன மாமா நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
நான் மாமா இல்ல, ஐசு பேசுறேன். அத்தா, அப்பாக்கு மண்டல தேங்காய் விழுந்துட்டு பாவம் மயங்கி விழுந்துட்டாரு. என்ன செய்யன்னே தோணல, அதான் உங்களுக்கு போன் போட்டேன். அத்தான் உடனே வந்துடுவீங்களா?
என்னது மாமா தலையில தேங்காய் விழுந்துட்டா? ஐயோ மாமா எதுக்கு இப்ப அங்க போனாரு? இந்த வரேன், இப்ப வரேன்.
ஐயோ, இவரை பார்க்கணுங்கிறதுக்காக என்னெல்லாம் போய் சொல்ல வேண்டியதா இருக்கு. சும்மா இருந்த அப்பா தலையில தேங்காய் விழ வச்சிருக்கு. இப்ப வந்துருவார்ல பைக்ல, நம்ம அங்க போய் நிக்கலாம்.
ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, பாவம் மாமா. இவர் ஏன் தோப்புக்கெல்லாம் இப்ப வராரு? நம்மள்ட்ட ஒரு போன் போட்டு சொன்னா நம்ம பாத்துக்க மாட்டோம். சோ பாவம் வயசானவர் வேற, யாருமே சுகர் பிரஷர் கொலஸ்ட்ரால் இஷ்டத்துக்கு இருக்கு, பாவம் இல்ல. ஷோ பாவம் வயசானவர் வேற, தலையில விழுந்து ரத்தம் வந்துச்சோ மூளை குழங்குச்சோ ஒண்ணும் தெரியலையே. சோ மாமாக்கு அப்படி விழணும், தேங்காய் விடுறது தள்ளி விழுந்திருக்காதா? ச்சே நல்ல மனுஷன்ல.
அத்தா அத்தா நில்லுத்தா, எங்க வேகமா போற? நில்லுத்தா.
என்ன பின்ன வேகமா போவாம மாமா தலையில தேங்காய் விழுந்துட்டல, எப்படி இருக்கு? கண்ணு எதுவும் முழிச்சாரா? தண்ணி எதுவும் துளிச்சு பாத்தியா? பாவம் அவருக்கா இப்படி ஒரு நிலைமை.
எதுக்கு தண்ணி தெளிக்கணும்?
ஏய் என்ன கூழ் கிட்டத்தனமா பேசுற? தேங்காய் விழுந்தது அவர் தலையிலயா இல்ல உன் தலையிலயான்னு தெரியலையே. பாவம் அவருக்கு இப்படி ஆயிட்டுன்னு பதறி போய் வந்துட்டு இருக்கேன், என்னமோ ஜாலியா நிக்கிற.
சத்தம் போடாதத்தா, இங்க வா, உன்னோட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன ஐசு விளையாடிட்டு இருக்க நேரமா இது? சொல்லு என்ன மாமா எங்க இருக்காரு?
ஐயோ, இவர் ஒவ்வொரு பாசமா பேசுறாரு. நம்ம பொய்ன்னு சொன்னா அரைஞ்சிர கரைஞ்சிர செய்வாரு. யாருக்கு நம்ம டெரர் பார்ட்டி வேற. அத்தான் சத்தம் போடாத, முத நம்ம இங்க இருந்து பேச வேண்டாம், அங்க போய் பேசலாமா?
அங்க போய் பேசணுமா? இல்ல பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஏய் நீ தானே போன் போட்ட மாமா தலையில தேங்காய் விழுந்திருக்குன்னு. இங்க என்ன நடக்குது எனக்கு ஒண்ணும் புரியல.
சப்பா அத்தான், அப்பா தலையில தேங்காய் எதுவும் விழல, போதுமா? உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சா? நீ பார்க்கணும் போல இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா வரமாட்ட. இப்படி ஏதாவது ஒரு பொய்ய சொன்னாதானே பதையடிச்சு வருவேன். அதான் சொன்னேன்.
ஏய் உனக்கு அறிவே இல்ல, எதுல இதுல விளையாடணும் இல்ல? பாக்கன்னா வாட்டா உன்னை பாக்கணும்னு சொன்னா வர போறேன். அதுக்குன்னு பாவம் சும்மா இருக்கிற மனுஷன் தலையில தேங்காய் விழுந்துட்டு சொல்லிட்டியே. எப்ப ஒரு நிமிஷம் எனக்கு இதே துடிப்பே நின்னுட்டு நீ எல்லாம் ச்சே.
ஏன் தான் கோவப்படுறேன்? உன்னை பார்க்கணும் தானே ஆசைப்பட்டேன். அதுக்கு வேற என்ன சொன்னா நீ கண்டிப்பா வரமாட்டேன். அப்பாக்கு ஏதாவதுன்னு சொன்னாதான் நீ பதிச்சு அடிச்சு வருவேன், அதான் சொன்னேன்.
உன்ன நினைச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது. இனி இப்படி எல்லாம் தயவு செஞ்சு பண்ணாத.
என்ன பார்க்கணும் போல இருந்தா, அதான் உன்னை பார்க்கணும் போல இருக்கு, தயவு செஞ்சு வான்னு சொல்லு. எங்க இருந்தாலும் ஓடியே வந்துருவேன். யார் சொன்னா நீ கூப்பிட்டு நான் வரமாட்டேன்னு?
அப்பாடா, சிரிச்சிட்டியா? எப்பா, இப்பதான் எனக்கு உயிரே வந்திருக்கு. எங்க கோவத்துல அரைஞ்சிருவியோன்னு நினைச்சேன். அத்தான், எனக்கு ஒண்ணு அடிக்கடி பார்க்கணும் போல இருக்கு. அப்பா அம்மா எல்லாரும் டாப்ல இருக்காங்க. நம்ம கல்யாண பாடம் தான் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருந்தா அதான் இங்க ஓடி வந்துட்டேன்.
சரி, பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், பார்த்தாச்சுல, கிளம்பட்டுமா?
இவ்வளவு தானா? இதுக்கு நீ வராமே இருந்திருக்கலாம், போ.
ஏய் ஐஷு, உடனே கோவப்பட்டுருவியே. இங்க பாரு, இங்க பாருடி.
வேண்டாம், போங்க. பார்த்தாச்சுல, இனி என்ன இருக்கு? கிளம்புங்க.
அட பாருடா கோவத்தை. இங்க பாக்குறியா என்ன? இல்ல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, பாத்துக்க.
நல்லா ஒன்னும் பார்க்க மாட்டேன், போங்க.
ஏய் ஐஷு, இங்க பாரு, பாருன்னு சொல்றேன்ல. ஐஷு, நீ மட்டும் இல்ல, நானும் உன்னை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். எப்படி பார்க்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், நீயே போன் போட்டுட்ட. வீட்டுல நம்ம கல்யாண பேச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. கூடிய சீக்கிரம் உனக்கும் எனக்கும் கல்யாணம் இருக்கும். அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
விஷயம் என்னடி? அன்பே ஓடி வா, அன்பால் கூட வா, ஓ எங்கே? தினமும் என்னை தொட்டு அள்ளிக் கொண்ட கண்ணன் பேரு என்னடி? எனக்கு சொல்லடி, விஷயம் என்னடி?